பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் யூனிட் 5 வந்துட்டோம், புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ நம்ம TET எக்ஸாமில் தியரிட்டிக்கலான கொஸ்டின் எதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த டாப்பிக்கில் இருந்து தான் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த கான்செப்டை ரொம்ப சின்னதாக இருக்கும், பட் அதை நம்ம கேர் பண்ணியிருக்கவே மாட்டோம். பட் எக்ஸாம் ஹாலில் அதை அங்கே தான் நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்படிலாம் இருக்கா, இது எங்கே இருக்குது, இதெல்லாம் நம்ம சரியாக பார்க்காம மட்டுமே அப்படின்னு தோணும். ஸோ இந்த தியரிட்டிக்கல் சம்மந்தமான கேள்வி இங்கே அதிகமாக இருக்கனால என்னென்ன தேவையோ அதை நான் ஹைலைட் பண்ணி நான் காமிச்சிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் என்னென்ன நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்ஸ் தான். ஏன்னா சிக்ஸ்த்துங்கிற போது இன்னும் எல்லா ஸ்டாண்டர்ட்லுமே ஸ்டாட்டிக்ஸ்னு இருக்குது. ஸோ அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக அதில் பார்க்கக்கூடியது TET ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்குது. உங்களுக்கு நான் வித் ப்ரூஃபோட நான் காமிப்பேன். இப்போது இந்த சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் மெயினாக ஒரு 3 கான்செப்டை இங்கே சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தரவுகள்னா என்ன? தரவு அப்படின்னா டேட்டா, ஓகேங்களா? ஸோ டேட்டானா என்ன, அந்த டேட்டாவோட வகைகள் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் 2 டைப் இருக்குது. அந்த 2 டைப் என்ன அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன புரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்டோ அதை உங்களுக்கு கிளியராக நான் சொல்லிடுறேன். அடுத்து தரவுகளை முறைப்படுத்தும் வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது டேட்டாஸை நம்ம எப்படி ஒரு ஆர்டராக நம்ம கொண்டு வரணும், அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. மொத்தம் 3 மெத்தட் இருக்குது. அந்த 3 மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நேர்கோட்டு குறிகள். ஓகே, ஒரு நேர்கோட்டு குறி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் அது ரொம்ப டெப்த்தாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. நேர்கோட்டு குறிகள். ரெண்டாவது பட விளக்கப்படம். ஸோ அப்போ என்னென்ன மெத்தட், என்னென்ன கண்டிஷனுக்கு என்னென்ன மெத்தட் யூஸ் ஆகுது, அதைத்தான் இங்கே நம்ம மெயினாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன, பட விளக்கப்படம். ஸோ பிக்சர் மூலயமா நம்ம ஒரு டேட்டாஸ்லாம் நம்ம நோட் பண்ணுவோம். அது பசில் கேம்ஸாக கூட நம்ம நிறையா சோசியல் இதுலலாம் நம்ம பார்த்துருப்போம். அதாவது சோசியல் மீடியாலாம் நம்ம பார்த்துருப்போம். அடுத்தது மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டை விளக்கப்படம். நம்ம கிராஃப்லாம் நோட் பண்ணுறோம்ல, எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில் இப்போ இந்த வாரங்களில் இவ்வளோ எண்ணிக்கையில் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னா நம்ம நிறையா நியூஸ் இந்த இதெல்லாம் வந்து அந்த பிக்சர் பட்டை விளக்கப்படம் வச்சு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த 3 தான் நம்ம டேட்டாவை முறைப்படுத்துகிற வழிமுறைகள். ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன, நேர்கோட்டு வழிமுறை. ரெண்டாவது பட விளக்கப்படம், மூணாவது பட்டை விளக்கப்படம். இப்போ நான் சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய ஹைலைட் பண்ணியிருக்க கான்செப்ட் மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தரவு அப்படின்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. தரவு அப்படிங்கிறது தகவல்களை, குறிப்பிட்ட தகவல்களை சேமிக்கிறதுக்கு யூஸ் ஆகக்கூடியது. அந்த தரவுங்கிற பார்த்தீங்கன்னா தகவல்களை சேகரிப்பது, அளவிடுவது மற்றும் பகுப்பது, பிறகு அவற்றை படமாகவோ அல்லது வரைபடமாகவோ காட்சிப்படுத்துவதாகும். இது சிம்பிளா இந்த டேட்டா அப்படின்னா என்ன டெஃபனிஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்த டூ you know information பாருங்கள். ஸோ ஃபாஸ்ட்டாக நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். டேட்டா அப்படிங்கிற சொல் முதல் முதல்ல எப்போ பயன்படுத்துது? 1640களில். அதில் 1946இல் என்ன நடந்திருக்குன்னா, தரவு என்ற சொல்லுக்கு ஒரு பொருள் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா பரிமாற்றத்திற்கும் கணினியில் சேமித்து வைப்பதற்கும் உகந்த, இதுதான் இந்த தரவு அப்படிங்கிறதுக்கு ஒரு மீனிங்காக கொண்டு வந்திருக்காங்க. பரிமாற்றத்திற்கும் கணினியில் சேமித்து வைப்பதற்கும் உகந்த அப்படிங்கிறது. இது எப்போ? 1946இல். அதே இது 1954இல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தகவல் செயலாக்கம் என்ற சொல் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா தகவல் டேட்டா தரவு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து இது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எந்த வருஷம் என்ன மாதிரி வேர்டு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளானதான். அடுத்து பாருங்க. ஸோ நான் எது தேவையோ அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ தரவுகளோட வகைகள் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தரவுகளில் ரெண்டு டைப் இருக்குது, ரெண்டு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னென்னா முதல் நிலை தரவு, ரெண்டாவது இரண்டாம் நிலை தகவு. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்டு செகண்ட், மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது. முதல் நிலை ஒன்று, இரண்டாம் நிலை ஒன்று. இப்போது முதல் நிலை தரவுனா என்ன? இதை நம்ம இந்த மாதிரி வார்த்தைகள் தான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்படி தான் வந்து கேள்வி கேட்பாங்க. இப்போ முதல் நிலை தரவு என்பது மூலத்தரவிலிருந்து பெறப்பட்ட தொகுக்கப்படாத தகவல்கள் ஆகும். ஸோ தொகுக்கப்படாமல் இருக்கும், அதுதான் முதல் நிலை தரவுகள். அதிலிருந்து தான் நம்ம ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ண ஆரம்பிப்போம். பின்னாடி ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கும்போது கிளியராக புரிஞ்சிடும். அடுத்த பாயிண்ட்டை கவனிங்க. இத்தரவுகள் வகைப்படுத்துதல் மற்றும் அட்டவணைப்படுத்துதல் போன்ற புள்ளியியல் சார்ந்த செயல்முறைக்கு உட்படாத தரவுகள் ஆகும். இப்போ இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு டேட்டாஸ்லாம் வச்சிருப்பாங்க, அந்த கான்செப்ட் இது கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக நேரடியாக தொடர்பு கொண்டு ஒரு தரவுகள் ஒரு டேட்டாஸ் ரெடி பண்ணுறது தான் முதல் நிலை தரவுகள். பின்னாடி உங்களுக்கு அந்த நினைவிற்கொள்கையில் சிம்பிளாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வகுப்பிற்கு வருகை தராத மாணவர்களின் பட்டியலை ஆசிரியர் தயாரித்தல். இப்போ என்ன பண்ணுவார் ஆசிரியர்? டைரக்டாக அங்கே கிளாஸ் போயிட்டு யார் யார் ஆப்சண்ட்டோ அதை லிஸ்ட்டு நோட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரடியாக. அப்போ இது வந்து ஆல்ரெடி தொகுக்கப்படலை, இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அதை கொண்டு வர்றாங்க. அப்போது இந்த மாதிரி இதுதான் முதல் நிலை தரவுகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். அதே இது இரண்டாம் நிலை தரவுகள்னா என்னன்னு பாருங்க. ஏற்கனவே திரட்டப்பட்ட தரவுகளிலிருந்து பெறப்படும் தகவல்கள். இப்போ ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தேவை, இல்லை எத்தனை பேர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்கூலில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா போய் நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டாக நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. டைரெக்டாக ஆஃபீஸில் போய் அந்த லிஸ்ட்டை நம்ம வாங்கிக்கலாம். அப்போ ஆல்ரெடி அந்த ஒரு லிஸ்ட் அங்கே இருக்கு, அந்த இதை நம்ம வாங்கிக்கலாம். அப்போது ஏற்கனவே ஒரு நபரால் திரட்டப்பட்டு வச்சிருக்கிறத நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அதுதான் அங்கே கொடுத்துருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட நபரால் திரட்டப்பட்டு பிறரால் அந்த தரவுகள் பயன்படுத்தப்படுவதாகும். அப்போ இரண்டாம் நிலை தரவுனா என்னன்னு தெரியுதா? முதல் நிலை தரவுனா நேரடியாக தொடர்பு கொண்டு இங்கே நம்ம அதை டேட்டாஸ் ரெடி பண்ணுறது. அதாவது இரண்டாம் நிலை தரவுனா ஆல்ரெடி ஒருத்தவங்க ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அதை நம்ம பார்க்குறோம். இப்போ இன்கேஸ் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு டேட்டாஸ் தேவை அப்படின்னா கூகுளில் கூட நம்ம போய் சர்ச் பண்ணி தேடுவோம் பாருங்க. இதெல்லாம் இரண்டாம் நிலை தரவு. இந்த மாதிரி தான் நம்ம நோட் பண்ணுறோம். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே என்ன சொல்லியிருந்தாங்க, யார் யார் ஆப்சண்ட் ஆனாங்களோ ஆசிரியர் வந்து அதை கலெக்ட் பண்ணுறது, அதை ரெடி பண்ணுறது முதல் நிலை தரவுன்னு பார்ப்போம். இப்போ அதவே வச்சு வருகை தராத மாணவர்களோட பட்டியலை தலைமை ஆசிரியர் அலுவலகத்திலிருந்து பெறுதல். அப்போ வந்து அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, அலுவலகத்தில் அங்கே கொடுத்துருப்பாங்க, அவங்க ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்க, அந்த அலுவலகத்தில் மட்டும் அந்த லிஸ்ட்டை வாங்கிட்டாங்க அப்படின்னா அது இரண்டாம் நிலை தரவு. இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக எக்ஸாமில் வச்சு மென்ஷன் பண்ணுறது நீங்கள் அந்த வார்த்தையில புரிஞ்சுக்கிறதா, முதல் நிலை தரவுனா என்ன, இரண்டாம் நிலை தரவுனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் எக்ஸாமில் வச்சு சொல்கிறேன். நீங்கள் அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா எந்த வார்த்தை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பாருங்க, அதைத்தான் உங்களுக்கு கொஸ்டினாவே கேட்பாங்க. இப்போ இந்த ரெண்டுல எது நண்பத்தன்மை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முதல் நிலை தரவுகள் இரண்டாம் நிலை தரவுகளை விட நம்பகத்தன்மை வாய்ந்தவை, ஏனெனில் அவை நேரடியாக சேகரிக்கப்படுகிற முதல் நிலை தரவுகள் தான் நேரடியாக சேகரிக்கப்படுது. ஸோ அதனால இதுதான் நன்மைத்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த தரவுகளை முறைப்படுத்துறதுக்கு ஒரு 3 மெத்தட் சொல்லியிருந்தானா, அதில் ஒரு மெத்தட், ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா நேர்கோட்டு குறிகள். ஸோ அது ரொம்ப சிம்பிளானது தான், நீங்கள் அதை ரொம்ப டெப்த்தாலாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ கேசரி 3 டைம் சாப்பிட்றாரு அப்படின்னா அந்த குறிகள் யூஸ் பண்ணுறாங்க, 3 கோடு யூஸ் பண்ணுறாங்க, அந்த எண்ணிக்கையை வந்து நிகழ்வுன்னு வச்சுக்கிறாங்க. இது சின்ன ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன், இது எல்லாமே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே போல் குலோப் ஜாமுன் 11 டைம் வந்து அவர் சாப்பிட்றாரு அப்படின்னா 11 கோடு போடுறாங்க. ஆனால் இன்னும் வந்து அதில் மாற்றம் இருக்குது. நான் அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ லட்டு வந்து 10 டைம் சாப்பிட்றாங்க, கேக் வந்து ஒரு 6 டைம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தம் வந்து மேக்ஸிமம் 4 கோடு வரைக்கும் போடணும். இப்போ இங்கே பாருங்க, அப்படியே கோடு கூட 4 நிறையா கோடு வந்துக்கிட்டே தானே இருக்குது. அப்போ மேக்ஸிமம் 4 கோடு வரைக்கும் போட்டு அஞ்சாவது எண்ணிக்கை வர்றதை அந்த 4 கோட்டுக்கு கிராஸாக நோட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து குறையும், ஷார்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது இங்கே பாருங்க, கேசரி 3 டைங்கிற போது 3 மேக்ஸிமம் 4க்கு மேலே வரும்போது தான் அஞ்சாவதாக வரும்போது தான் கிராஸ் நம்ம நோட் பண்ணுவோம். ஆனால் இங்கே 3 தான் இருக்குது, அதனால் அப்படியே நோட் பண்ணிக்கலாம். அதே இது குலோப் ஜாமுன் பாருங்க, 11 முறையில் மொத்தம் மொதல் எடுத்தோன்னே ஒரு 4 போட்டு அஞ்சாவதாக இங்கே நோட் பண்ணிடுறாங்க. அடுத்த டைம் 4 போட்டு அஞ்சாவதாக நோட் பண்ணுறாங்க. அப்போ 10 வந்துருச்சா, இதில் ஒரு 5, இதில் ஒரு 5 ப்ளஸ் 1 மட்டும் தனியாக இருக்கும், அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான். ஸோ இதை நீங்கள் ரொம்ப டெப்த்தாலாம் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. அந்த கரெக்டாக அந்த நேர்கோட்டு முறைங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சாவே போதும். இப்போ இது ஒரு பேசிக்கானது. நேர்கோட்டு குறிகளை பயன்படுத்தி தரவுகள் வகைப்படுத்தும் இந்த முறையே நிலையான திட்டமுறையாகும். அப்ப நிலையான திட்டமுறை என்பது என்ன?
ஆப்ஷன் ஏ நேர்கோட்டு குறியலா, இந்த மாதிரி ஏதாவது கிடைமட்ட பட விளக்கமா, இந்த மாதிரி ஆப்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தெளிவாக நேர்கோட்டு குறியல்லாம் இந்த முறையாக நிலையான திட்ட முறையாகும் அப்படிங்கிறத நோட் பண்ணிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ சிம்பிளான ஒரு பாயிண்ட் தான். நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இது இன்கேஸ் பயிற்சி கணக்குகள் கொடுக்குறாங்கன்னா அதில் அந்த தியரி கான்செப்டில் வரக்கூடியதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதுமானது. மற்றதெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட் சிக்ஸ்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ்க்கு தான் இதை கொடுத்துருப்பாங்க. நம்ம இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. அடுத்தது பாருங்க, பட விளக்கம். இது மூலயமா நம்ம தரவுகளை முறைப்படுத்துறது, குறிப்பிடுறது. பட விளக்கம் படம், இது ரெண்டாவது மெத்தட். பாருங்க, இப்போ இந்த பட விளக்கங்கிறது வேற ஒன்றும் இல்லை, பிக்சர் மூலயமா நம்ம காமிக்கிறது. இப்போ ஒரு சில நேரங்களில் ஒரு சில இதெல்லாம் நம்ம கேம்ஸ் வந்து அந்த மேக்ஸு பசில் பிக்சர் மாதிரி காமிப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி நிறையா கொடுத்துருப்பாங்க. இப்போ மாம்பழங்கள் வந்து நம்ம ஒரு மாம்பழத்தை வந்து ஏதாவது ஒரு அளவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது என்ன வேல்யூ வரும், மொத்தத்துக்கு எவ்வளோ வேல்யூ வரும். அதே போல் ஆப்பிள வேறு ஏதாவது ஒரு வேல்யூ வச்சுட்டோம் அப்படின்னா அது மொத்தத்துக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் முழு ஆப்பிளாக இருக்குது, இங்கே மட்டும் அரை ஆப்பிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பசில் கேம் மாதிரி பிக்சர்லாம் நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் பட விளக்க முறை அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போது இதை என்ன இந்த எதுக்காக இப்போ யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுற்றுலா, வானிலை முன்னறிவிப்பு, புவியியல் போன்ற துறைகளில் பட விளக்கப்படங்கள் அதிகமாக பயன்படுது. அப்போ பட விளக்கப்படங்கள் அதிகமாக எங்கே பயன்படுது? சுற்றுலா, வானிலை முன்னறிவிப்பு, புவியியல் போன்ற துறைகளை பயன்படுது. இதவே வேற விதங்களில் இன்னொன்று எப்படி யூஸ் பண்ணலாம், யோசிக்கலாம். சுற்றுலா, வானிலை முன்னறிவிப்பு, புவியியல் போன்ற துறைகளில் எந்த முறை பயன்படுகிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பட விளக்கப்படங்கள் அதிகமாக பயன்படுது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்துக்கலாம். இப்போ பட விளக்கப்படம் என்பது தரவுகளை படங்கள் மூலம் குறிப்பிடுவது. இது ரொம்ப சிம்பிளாக, அதிலே படம்னு இருக்கு. இப்போ இந்த பாயிண்டை கவனிங்க, டு you know தான். ஒரு சொல் அல்லது சொற்றொடரை படம் வழியாக குறிப்பிடுவது பட விளக்கப்படம். ஓகே, அடுத்தது பட விளக்கப்படமானது பிக்டோகிராம் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம்ல. ஸோ பட விளக்கப்படமானது பிக்டோகிராம் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இந்த பாயிண்ட் முக்கியமானது. இந்த மாதிரி பிக்டோகிராம் பட விளக்க முறை இதே இது கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எகிப்து மற்றும் மெசொப்பொட்டேமியா இவங்க இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிக்டோகிராம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பட விளக்க படத்துக்கு ஆங்கிலத்தில் என்ன முறை? பிக்டோகிராம். இதை நீங்கள் பார்த்தாவே போதும். அடுத்தது இப்போ பாருங்கள், இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தா. நெக்ஸ்ட்டு அடுத்த மெத்தடை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதுக்குரிய பயிற்சி கணக்குகளில் இந்த மாதிரி இந்த பிக்சரே கொடுத்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் கேட்குறாங்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பட விளக்க முறை தான். இப்போ இந்த ரெண்டு கொஸ்டின் நீங்கள் பாருங்கள், இதுவே நல்லா தெளிவாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும். பட விளக்கப்படத்தில் ஒரு படத்தின் வழியாக பல பொருட்களை குறித்தல் டேஷ் எனப்படும், அளவிடுதல் எனப்படும். இது அதற்கான சரியான ஆன்சர். அடுத்து பட விளக்கப்படத்தை ஆங்கிலத்தில் என்ன நோட் பண்ணுறோம்? பிக்டோகிராம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம அங்கே படிக்க இன்ஃபர்மேஷனை எப்படிலாம் தியரட்டிக்கல் கேள்வியாக எப்படி வரும் அப்படிங்கிறத அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதுமானது. நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அடுத்த மெத்தட் பாருங்க, பட்டை விளக்கப்படம், அதாவது பட்டை வரைபடம். இது நம்ம ஒரு ஏதாவது ஒரு டேட்டாஸ் தேவைன்னா எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் அப்படிங்கிற கான்செப்டில் எதை எக்ஸ் ஆக்சிஸ் நம்ம நோட் பண்ணணும், எதை ஒய் ஆக்சிஸ் நோட் பண்ணணும், அது மூலயமா நம்மளுக்கு பட்டை அதாவது செங்குத்தாவோ இந்த மாதிரிலாம் நம்ம நோட் பண்ணோம்ல, அதே இதுலேயே கிடைமட்டமாகவும் நோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட நோட் பண்ணியும் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம கிரிக்கெட்லாம் நம்ம பார்த்தோம்னா அதிலே யார் யார் எவ்வளோ ஸ்கோர் அடிக்கிறாங்க, ஒவ்வொரு ஓவர்லையும் எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க. அதே போல் கிராஃப் மாதிரி இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குல்ல, ஸோ இப்படியும் கூட நோட் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து பட்டை வரைபடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டை வரைபடங்கிறது செங்குத்து அல்லது கிடைமட்ட இணை பட்டைகள். இப்போ நம்ம இந்த மாதிரி நோட் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து செங்குத்து அல்லது இது வந்து கிடைமட்ட இணை பட்டைகள் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். சம நீளங்களிலும் சம உயரங்களிலும் கொடுக்கப்பட்ட எண்ணிக்கைக்கு விகிதத்தில் அமைந்துள்ளவை ஆகும். இது நம்ம சிம்பிளாக பட்டை வரைபடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான பாயிண்ட்ஸ்லாம் நம்ம புரிஞ்சுக்க தான் இனி போக போக புள்ளியியல் சம்மந்தமாக வேறு என்னென்ன அடுத்தடுத்த ஸ்டாண்டர்டில் நிறையா சொல்லும்போது உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி புரியும். இதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து இந்த பட்டை விளக்கப்படம் நேர்கோட்டு குறிங்கிறது அடுத்த ஸ்டாண்டர்டில் அடுத்த டேமில் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக புரியாமல் போயிடும். ஸோ அதனால தான் நான் ஃபாஸ்ட்டாக சொன்னேன். இப்போ இதுலேயே வந்து பயிற்சி கணக்குலையும் நீங்கள் அந்த தியரிட்டிக்கல் கான்செப்டில் என்ன வருமோ அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டா போதும். இப்போ இந்த இதில் பாருங்கள், ஒரு பட்டை வரைபடமானது பின்வருவனற்றுள் எதனை கொண்டிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பட்டை வரைபடங்கிறது பார்த்தீங்கன்னா கிடைமட்ட அல்லது செங்குத்து பட்டைகள் இரண்டில் ஏதேனும் ஒன்றை உடையது. ஏதாவது ஒன்று தான் இருக்குது, ரெண்டுமே இருக்காது, செங்குத்து மட்டும் இருக்காது, கிடைமட்டம் மட்டும் இருக்காது. அப்போ ரெண்டுல ஏதாவது ஒன்று மட்டும் இருக்கும். அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, பட்டை வரைபடத்தில் உள்ள பட்டைகளின் இடைவெளியானது, இடைவெளி என்ன இருக்கணும்? சமமா இருக்கணும், அவ்வளோதான். இதுதான். அப்போ எப்படி நம்ம பேசிக்கான ஒரு பாயிண்ட் நம்ம பார்த்தோம், அதை எப்படி தியட்டிக்கல் கேள்வியாக கேட்குறாங்கிறது இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சிம்பிளானதான், பார்த்துக்கலாம். வேற என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளானதான், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளானதான். இப்போ நினைவு கொள்கைகளை பாருங்க, நம்ம பார்த்தது திரட்டப்பட்ட தகவல்கள் என்ன எனப்படும்? தரவுகள் எனப்படும். ஓகே, திரட்டப்பட்ட தகவல்கள் தரவுகள் எனப்படும். அடுத்தது நேரடி தகவல்கள் என்னன்னு சொல்கிறோம்? முதல் நிலை தரவுகள்னு சொல்கிறோம். மற்றொருவர் மூலம் திரட்டப்பட்ட தரவுகள் இரண்டாம் நிலை தரவுகள் எனப்படும். இதுதான் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. மற்றெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க. ஃபாஸ்ட்டாக ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் எதையுமே பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணலை. எந்த ஆங்கில இருந்து வேணால் கேள்வி கேட்பாங்க. ஒன்ஸ் நம்ம இதை பார்த்துட்டோம் அப்படின்னாவே நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ TET எக்ஸாமில் மேக்ஸில் எந்த இது, அதாவது சம்ஸாக இருக்கட்டும், தியரிட்டிக்கல் கான்செப்டாக இருக்கட்டும், எதை கேட்டாலும் உங்களால் 100% ஸ்கொயராக அடிக்க முடியும். நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.